வணக்கம். சென்னை மூலக்கடையிலேருந்து hazarath deen பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னுடைய ஃபாலோவர்ஸ், என்னுடைய வியூவர்ஸ் எல்லாருமே நல்லா இருங்க, நல்லா இருக்கணும். கடவுள்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன், அல்லாஹ்கிட்ட இன்ஷால்லா அல்லாஹ்வுடைய புண்ணியத்தில் நோய் நொடி இல்லாமல் எல்லாமே குழந்தை குட்டியோட சந்தோஷமாக வாழ்றதுக்காக அல்லாஹ்கிட்ட நானும் பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிறேன் இன்ஷால்லா. இப்போ இன்னைக்கு என்னுடைய டாபிக் என்னன்னாக்கா, எனக்கு ஏற்கனவே நிறைய ஃபோன்ஸ் நான் சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு கால்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. என் கிளைண்ட்டே வராங்க, நேரில் வராங்க. என்ன பிரச்சனைனாக்கா, நான் வந்து இந்த எனக்கு வந்து சூனியம் பண்ணியிருக்கிறாங்க. நான் அங்கே லோக்கலில் இருக்கிற ஆளுங்களை வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன், சூனியம் பண்ணியிருக்கிறாங்க பை, எனக்கு அந்த சூனியம் எடுக்கணும். நான் அந்த எடுத்தீங்க ஏற்கனவே எதனா எடுத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டால், நான் 4-5 வருஷமாக இந்த பிரச்சனை இருக்குது, நான் நிறைய தடவை எடுத்திருக்கிறேன். நான் எடுக்க எடுக்க திருப்பி அவங்க வச்சுனே வராங்க. என்ன சொல்கிறாங்க, நான் எடுத்தால் கூட மேலே மேலே அவங்க வச்சுட்டே வராங்க, அது மாரி வைக்க முடியாத மாதிரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக அது வந்து தவறான எண்ணங்கள். அதாவது எப்படின்னாக்கா, எடுக்கிற முறைப்படி அது கரெக்டாக எடுத்துட்டோன்னா அது திருப்பி திருப்பி யாரும் வைக்க மாட்டாங்க. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை சரியாக எடுக்கிறதே கிடையாது. நம்ம ஆளுங்களுக்கு என்னன்னா, அது வந்து வைக்கிறாங்க, நம்ம செய்ய செய்ய நம்ம எடுக்க எடுக்க அவங்க வச்சுருந்தா இருக்கிறாங்க, நம்ம எடுக்க எடுக்க அவங்க வச்சுருந்தா இருக்கிறாங்க, நம்ம நினச்சிருக்கிறாங்க. ஆனால் முறைப்படி நீங்கள் ஒரு தடவை எடுத்துட்டீங்கன்னா அது யாரும் வைக்க மாட்டாங்க. அது வச்சது தான் உங்களுக்கு அதோட எஃபெக்ட் காமிச்சுன்னு தான் இருக்கும். கரெக்டாக முறைப்படி நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்டு கிளியராக வந்துடும் அப்பயே. ஸோ ஒரு மாதமோ 2 மாதமோ அந்த ரிசல்ட்டு நீங்கள் உடனே திரும்பிக்கலாம். வருஷம் கணக்கில் உங்களுக்கு இதே பிரச்சனை வருது, எனக்கு வச்சுட்டே இருக்கிறாங்கன்னா வைக்கிறவங்களுக்கு வேற வேலை இல்லைங்களா? கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்க. எனக்கு ஏன் அவங்க வைக்க போகிறாங்க? என்கிட்ட வராங்க கேஸு, நான் வாடகை வீட்டில் இருக்கிறேங்க ஐயா, சோத்துக்கே எல்லாமே வழியில் உட்காந்துக்கிறேன், எனக்கு மேலே மேலே எனக்கு சூனியம் வைக்கிறாங்கன்னா ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு சூனியம் வச்சு என்ன பிரயோஜனம்? கொஞ்சம் அவங்க சிந்திக்க மாட்டேன்றாங்க. ஒன்றுமே இல்லை, என்கிட்ட நல்லா தெரியும், வாடகையே கட்டுறதுக்கு வழி இல்லை, சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் இருக்கிறேன், அப்போ எனக்கு யார் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி யோசனை இருக்கா? ஏன்னா மீறி மீறி பண்ணிட்டே இருக்கிறாங்கன்னா ஒரு தடவை சூனியம் பண்ணுறதுக்கு எவ்வளோ காசு வாங்குறாங்க, எவ்வளோ சார்ஜ் எடுத்து பிடுங்குறாங்க, அவ்வளோ காசு பிடுங்குறாங்கன்னு அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதனால வந்து அவங்க இதுக்குன்னு மணிக்கட்டாயமாக போய் உக்காந்துக்கின்னு இவங்க சூனியம் எடுத்துட்டாங்க, திருப்பி நம்ம போய் ஒரு 10,000 5,000 ரூபாய் கொடுத்து சூனியம் வைக்கலாம், திருப்பி நம்ம எடுத்தா திருப்பி அவங்க எடுத்துட்டாங்க, நம்ம திருப்பி ஒரு 5,000 10,000 செலவு பண்ணி சூனியம் வைக்கலாம், அதனால அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு? அந்த தவறான எண்ணங்கள் வந்து மெயின் நம்ம மாற்றணும். நமக்கு வந்து பிரச்சனை என்னன்னாக்கா, மெயின் பிரச்சனை நம்மளுடைய பிரச்சனை என்னன்னா, நம்ம என்னதான் நம்ம போய் வெளியில போய் செஞ்சாலும் அது எடுக்கிறாங்களா இல்லையான்னு அது உங்களுக்கும் தெரியாது, வேலை செய்யற எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா நீங்க போற இடம் அது கரெக்டான ஆளா இருக்கணும், கரெக்டான இடமா இருக்கணும், அதை நமக்கு எடுக்கக்கூடிய ஆளா கரெக்டான ஆளா இருக்கணும். நம்ம என்ன பண்றோம், அவசரத்துல வீட்டாண்ட போய்ப்போம், வீட்டாண்ட கோயிலாண்ட போயிடும், மசூதியாண்ட போயிடும், யாரோ ஒருத்தர் உட்காந்தாங்கன்னா அந்த இடத்துல போயிடும். போய் உட்காந்து இந்த மாதிரி பிரச்சனை சொன்னா அந்த நேரத்துக்கு அவங்க காசு வாங்கி அதை என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு சரியா தெரிய மாட்டேங்குது.
அதில் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு நாங்கள் எடுத்தாச்சுமா நீங்கள் போங்கன்னுவாங்க. இவங்களுக்கு எடுக்கலை, திருப்பி அந்த பாதிப்பு இருந்ததுன்னா திருப்பி அவங்க கிட்ட போகிறாங்க. போயிட்டு என்ன சொல்கிறாங்க, என்னங்க ஐயா திருப்பி அதே மாதிரி எனக்கு வந்து அவங்க ஒரே வார்த்தை என்ன சொல்கிறாங்க, இல்லைம்மா நான் எடுக்க எடுக்க உங்களுக்கு வச்சுருந்தா இருக்கிறாங்கன்னா. இது லாஜிக்கே கிடையாது. எடுக்க எடுக்க அவங்க வைக்கிறதுக்கு அப்போ எதுக்கு இப்போ நம்ம எடுக்கிறோம்? அதை நம்ம எடுத்தால் அதோடைய வேலைகளை கரெக்டாக செய்யணும். நம்ம எடுத்தா அது பலன் வரணும். ரெண்டாவது அவங்க செஞ்சாலும் நமக்கு அது வரக்கூடாது. இப்போ நான் கூட எடுத்துருக்கிறேன், என்கிட்ட வராங்க, எத்தனை பேர் வராங்க, நூற்றுக்கணக்கான பேர் வராங்க. நான் எடுத்து விட்றேன், வருஷக்கணக்காகுது, என்ன ஃபோன் பண்ணி சொல்கிறதும் கிடையாது. அது எப்படி நீங்கள் எடுக்கிறதுக்கு நான் எடுக்கிறது என்ன வித்தியாசம் இருக்குது? ஸோ எடுக்கிற முறை வந்து கரெக்டாக எடுத்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு இந்த பாதிப்பு வராது. சரிங்களா? இது வந்து நம்ம ஆளுங்க செய்கிற தவறு ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கு மீறி நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் எடுத்துன்னு தான் இருக்கிறோம், மீறி மீறி வச்சுன்னு இருக்கிறாங்கன்னு சொல்லி இது வேற அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மனசில் ஒரு ஆழமாக உட்காந்துருது. உட்காந்துட்டு எனக்கு வந்து அந்த மாதிரி பண்ணி கொடுங்க ஐயா, பண்ணி கொடுங்க ஐயான்னு வந்து கேட்குறாங்க. என்னை பொறுத்தது வரைக்கும் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஒரு தடவை எடுத்துட்டா முறைப்படி எடுக்கணும். சொந்த வீடா வாடகை வீடா நான் கேட்கறது. ஏன்னா வீட்டோட சேர்த்து கட்டு போடுற மாதிரி இருப்பேன் நான். ஏன்னா வீட்டுக்கு சேர்த்து கட்டு போட்டுட்டோம்னா நம்ம எடுத்தா சூன்யத்தை அது வந்து பாதுகாப்பாக இருக்கும். இல்லை நீ உங்களுக்கு காசு பணம் இருக்கு, எனக்கு என்ன ஒண்டி தான் பார்த்து எடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்கிட்ட வந்து உட்காந்து நான் உங்களுக்கு எடுத்து விட்டுறேன்னு வச்சுங்களேன். எடுத்துட்டு திருப்பி நீங்கள் எங்கே போய் படுப்பீங்க? திருப்பி அந்த சூன்யம் பண்ண வீட்டில் தான் நீங்கள் போய் படுப்பீங்க. அதே வீட்டை நீங்கள் படுத்தீங்கன்னா அது உங்களுக்கு திருப்பி வரமா தாக்காம தாக்காதான்? இது ஒரு பக்கம். ஏதாவது யோசனை பண்ணணும். நமக்கு வீட்டில் தான் போனால் தான் பாதிப்பு இருக்கு, நம்ம வீட்டில் தான் செஞ்சிருக்கிறாங்கன்னு நல்லா தெரியும். நம்ம ஒண்டி தனியாக போயிட்டு நம்ம பண்ணிட்டு வந்துட்டோம்னா அப்போ வீட்டில் இருக்கிறது யார் செய்யணும்? அதனால எப்போ பண்ணாலும் சரி வீட்டுக்கு கட்டு போட்டு நீங்கள் பண்ணுங்க. அப்போ நம்ம இங்கேருந்து எடுத்துட்டா இப்போ நான் உங்களை இறக்கி விட்றேன்னு வச்சுங்களேன், அந்த சூன்யத்தை நீங்கள் நேராக அந்த வீட்டுக்கு போறீங்க, திருப்பி நைட்டு படுப்பீங்க. அதனால நான் என்கிட்ட இருக்கிறது வந்து வீட்டோட கட்டு தான் சேர்த்து கொடுப்பேன். நான் எப்பவுமே எடுத்த உடனே வந்து சொந்த வீடா வாடகை வீடா அதை விசாரிச்சுப்பேன் நான் முதல்ல. அதுக்கேற்ற மாதிரி வாடகை வீடுனா அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொடுப்பேன். சொந்த வீடாக இருந்ததுன்னா சொந்த வீட்டில் வந்து 4 மூலையில் 4 பள்ளம் தோண்டி புதைக்கணும், வாசப்படியில் பள்ளம் தோண்டி புதைக்கணும். இதெல்லாம் வந்து பர்மனெண்ட்டு. இதெல்லாம் பண்ணிட்டோன்னா அப்போ நம்ம போய் படுத்தோன்னா கூட நம்மளுக்கு ஒரு மசூர் கூட யாராலும் அசைக்க முடியாது. எப்படிப்பட்ட சீரியஸ் கேஸ் எல்லாம் வந்து நான் நிறைய பண்ணிட்டேன். சாவக்கூடிய நிலைமையில வர கேஸ் எல்லாம் நான் எவ்வளோ பண்ணிட்டேன். காலில் புண்ணு வந்து புழு வந்து அப்படிப்பட்ட கேஸ் எல்லாம் நான் ஏகப்பட்ட கேஸ் எல்லாம் நிறைய பார்த்துட்டு உட்காந்துக்கினேன். செய்யற முறை கரெக்டாக செஞ்சோன்னா அதே மாதிரி நம்ம சொல்ற மாதிரி நீங்களும் அங்கே கரெக்டாக போய் பண்ணணும். தர்கால சில விஷயங்கள் பண்ணணும், சரிங்களா? அந்த மாதிரிலாம் பண்ணுங்க, இன்ஷால்லா உங்களோட நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால வந்து நீங்க மீறி மீறி போய் ஏமாறாதீங்க. அதாவது நான் போய் பண்றேன், திருப்பி என்னை பண்ணி விடுறாங்க, நான் பண்ண பண்ண அவங்க திருப்பி திருப்பி பண்றாங்கன்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கால் பண்ணி சொல்றாங்க. எனக்கு நேர்லயே வந்து சொல்றாங்க. எனக்கு அதான் அதிசயமா இருக்கு. ஒரு தடவை நீங்க சூன்யம் கரெக்டான முறையில நீங்க எடுத்துட்டீங்கன்னா வேற எந்த கொம்பும் பண்ணாலும் சரியா வராது.
அந்த வந்து நம்மளுக்கு வந்து அண்டாது. அதை நீங்கள் எடுத்துடணும். வேரோட எடுத்தாதான் நீங்கள் அதுலேருந்து ஃப்ரீ ஆவீங்க. இல்லை நான் மேலோட உட்காந்து பண்ணிட்டேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு மீறி மீறி பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை நம்ம என்ன நினச்சிக்கணும், நம்மளுக்கு பின்னாடி வச்சுனே இருக்கிறாங்க. வைக்கிறவனுக்கு வேற வேலை இல்லையா? 10,000 15,000 அப்பப்போ போய் செலவு பண்ணி வச்சா என்ன பிரயோஜனம்? ஒரு தடவை வச்ச சூனியத்தை நீங்கள் எடுக்கலைன்னா நீங்கள் சுடுகாடுக்கு போய் சேர்ற வரைக்கும் அந்த உங்களுக்கு சூனியம் அந்த பிரச்சனை பண்ணி தான் இருக்கும். உங்களுக்கு அந்த பிரச்சனை உங்களுக்கு நடந்துன்னு தான் இருக்கும். அதே வருமான பிரச்சனை தான், அதே ஹாஸ்பிட்டல் செலவு தான், அதே நோய் நொடி தான், அதே கணவன் மனைவி பிரச்சனை தான், ரெண்டு பேரை பிரிஞ்சு சாவி, எதுவுமே ஒரு நிம்மதி இருக்காது. அதனால எதுவுமே வந்து போகிற இடத்துல நல்லா ஒரு தடவை நாலு தடவை விசாரிச்சு போங்க. சந்தேகம் இருந்தால் விட்டுருங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நான் ஒரு ஆன்லைனில் பண்ணுறவங்க வந்து நான் அதாவது எல்லாருக்கும் நான் குறை சொல்ல வரல, ஆன்லைனில் முக்கால்வாசி பேர் பண்ணுறது எல்லாமே வந்து ஃப்ராட் தான் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? ஏன்னா இப்போ நானும் ஆன்லைனில் பண்ணுறேன். என்ன கேட்டிங்கன்னா எனக்கு என்ன சொல்கிறாங்க, அதில் நான் காசு போட்டுறேன், நீங்கள் எனக்கு அமுச்சு விட்ருங்கன்னாங்க. எனக்கு எப்படி அவங்க அங்கே உட்காந்துக்கிறாங்க, அவங்க பணத்தை போடுவாங்களா, நான் இங்கே உட்காந்து சூனியத்தை எடுப்பாங்களா? இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. அதை என்கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே நடக்கல. எப்படி நடக்கும்? நேரில் உட்கார வச்சு பண்ணுற வேலைக்கும் ஃபோனில் உட்காந்து பண்ணுற வேலைக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அதனால வந்து எப்பவுமே வந்து நேரில் வாங்க. நான் என்னுடைய பாணியில் வந்து கணவன் மனைவி பிரச்சனைகள் அது எல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் வரணும்னு அவசியம் இல்லை. நான் ஆன்லைனில் செஞ்சு கொரியரில் கூட அனுப்பிச்சிருவேன். ஆனால் சூனியம் எடுக்கணும்னா சம்மந்தப்பட்ட ஆள் வந்து இங்கே நேரில் வரணும், அவங்கள உட்கார வச்சு நான் பண்ணுறது. இதுதான் வேலையுடைய சாமர்த்தியம். சரிங்களா? இந்த பதிவை கேட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, பிடிக்கலன்னா கூட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா அடுத்தவங்களுக்கு ஏதாவது தேவைப்படும், உங்களை மூலியமா அவங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நான் போட்டால் உங்களுக்கு பக்கம் வந்து சேரும். சரிங்களா? இது மட்டும் கிடையாது, எல்லா விஷயமும் நான் பண்றேன். அதாவது பில்லி, பேய், பிசாசு, சூனியம் எல்லாமே எடுக்கிறது மட்டும்தான், வைக்கிறதெல்லாம் கிடையாது. நல்லது மட்டும் தான் செய்வேன், கெட்டதெல்லாம் செய்யறது கிடையாது. கணவன் மனைவி பிரச்சனைகள், கள்ள தொடர்பு, காதலர்கள் பிரச்சனைகள், தொழில் விஷயம், வியாபாரம் டல் ஆயிடுச்சு, சேல்ஸ் இடம் சேல்ஸ் பண்ணணும், வீடு விற்கணும், வீடு வாங்கணும், கொல்லணும், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக என்னை கால் பண்ணுங்க. என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் வரும், டிஸ்பிளேலேயே வரும் நம்பரு. தாராளமாக கால் பண்ணுங்க. நீங்கள் கால் பண்ண உடனே நான் எடுக்கலைன்னா என்னடா இவர் போட்டாரு எடுக்கலன்னு நினச்சிக்காதீங்க. என்னுடைய நம்பரில் மிஸ் கால் இருந்துச்சுன்னா நானே திருப்பி பண்ணுவேன் உங்களுக்கு. அது ஒரு நாள் ஆனாலும் சரி, ரெண்டு நாள் ஆனாலும் சரி, நிறைய கால்ஸ் எனக்கு வந்துட்டே இருக்கும். நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். மிஸ் கால் இருந்து நானே கால் பண்ணுவேன். அதுக்கு என்னடா போட்டு ஃபோன் எடுக்காம இல்லைன்னு நீங்கள் பயந்துடாதீங்க. எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் என்னால் முடிஞ்சாலும் நல்லா இருக்கா கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.